வீரகேசரி பத்திரிகை ஒரு தலைப்பினை இடுகிறது. புதிய அரசியலமைப்பு குறித்து பிரேரணையில் பிரஸ்தாபிப்பும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் வலியுறுத்தப்படும் என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய முக்கியமான செய்தியாக இடம்பிடிக்கிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் கொண்டுவரப்படவுள்ள புதிய பிரேரணையில் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளை ஆரம்பித்தல், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குதல், மாகாண சபை தேர்தல்களை விரைந்து நடத்துதல் ஆகிய விடயங்கள் உள்வாங்கப்படவிருக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வாக்குறுதி அளித்தவாறு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் பணிகளை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல் மற்றும் அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தின் பிரகாரம் மாகாண சபை தேர்தல்களை தொடர்ந்து காலம் தாழ்த்தாமல் விரைவாக நடத்துதல் ஆகிய விடயங்கள் உள்வாங்கப்படவிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் ஜெனீவாவில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி இடம்பெற ஆரம்பமாக போகிறது. அக்டோபர் 8ஆம் தேதி வரை இந்த கூட்டம் இடம்பெறப் போகிறது. தற்போது நடைபெற இருக்கும் இலங்கை நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்ற தீர்மானத்தினூடாக வழங்கப்பட்டுள்ள ஆணைக்கு அமைவாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினால் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டம் முன்னெடுத்து வருகிறது. அதற்கமைய உயர்ஸ்தான அலுவலகத்தினால் தயாரிக்கப்பட்டுள்ள இலங்கை தொடர்பான விரிவான எழுத்து மூல அறிக்கை கூட்டத்தொடரின் ஆரம்ப நாளான 8ஆம் தேதி உயர்ஸ்தானிகர் வால்கடாக்கினால் பேரவையில் சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. எனவே இது இவ்வாறு இருக்க பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் இலங்கை தொடர்பில் புதிய பிரேரணை ஒன்றை சமர்ப்பிக்கவிருக்கிறார்கள். அப்பிரேரணையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வாக்குறுதி அளித்தவாறு புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும், பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்குதல் மற்றும் அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தின் பிரகாரம் மாகாண சபை தேர்தல்களை தொடர்ந்தும் காலம் தாழ்த்தாமல் விரைவாக நடத்துதல் ஆகிய விடயங்கள் உள்வாங்கப்படவிருக்கின்றன. அதேவேளை செம்மணி சித்துபாத்தி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச கவனம் பெற்றிருக்கும் நிலையில் மனித புதைகுழியுடன் தொடர்புடைய விடயங்களும் இணைய அனுசரணை நாடுகளின் புதிய பிரேரணை உள்ளடக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்த செய்திகளும் முக்கியமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காண.